இது அற்புதமான நன்னாடு தேர்தல் திருவிழா நாளு நாம் அனைவரும் கூட நம்முடைய ஜனநாயக கடமையை ஆட்ட வேண்டும் காரணம் ஜனநாயகத்தினுடைய வலிமை என்பது வாக்காள பெருமக்கள் மட்டும்தான் ஒரு வாக்காள பெருமகன் முடிவு செய்கின்றார்கள் இந்த நாடு எப்படி செல்ல வேண்டும் நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அதே நேரத்துல ஆள்பவர்களுக்கும் நமக்கும் எப்பொழுதும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்க வேண்டும் அதனால் சிந்தித்து எல்லோரும் வாக்களிப்போம் நான் என்னுடைய ஜனநாயக கடமை ஆகியிருக்கிறேன் பட்டியல பூத்து இருக்கக்கூடிய முன்னிலையும் வந்து ஊத்துப்பட்டியிலும் ஆகியிருக்கின்றேன் அதே போல தமிழகம் முழுவதும் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட வேண்டுகோள் எங்கே இருந்தாலும் கூட இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள உங்களுடைய வாக்கு நிச்சயமா நீங்க செலுத்துங்க நல்ல ஒரு ஆட்சி கொண்டு வருவது கூட உங்கள் நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள் ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கு துணை நன்றி நான் இன்னைக்கு பொடிக்கலா பேச கூடாதுன்னு நான் பயன்றி ஏழு மணிக்கு மேல பேசுறேன்னு சொன்னது நிறைய கோபம் இருக்கு பட் பேசினது ஆனா இந்த முழு தேர்தலும் கூட மிக மிக நேர்மையாக நடத்திருக்கின்றேன் மிக மிக நேர்மையாக ஒரு மனிதன் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு மனிதனுக்கு பாரதிய ஜனதா கட்சியில யாராச்சும் ஒருத்தர் பணம் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த நிமிஷம் அரசியல் விட்டு நான் வெளியேறு இது ஒரு தர்மத்தின் போராட்டம் ஒரு நாயத்தின் போராட்டம் நின்று கொண்டிருக்கின்றேன் களத்துல எல்லோரையும் எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றேன் அந்த ஈகோசிஸ்டம் எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றேன் பணத்தை வைத்து கோயம்புத்தூர் மக்களை தமிழ்நாடு முழுவதுமே வாங்கிவிடலாம்னு திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வேறு கட்சிகள் நினைக்கிறார் ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் அதற்கு சரியான பதிலடி கொடுப்பாங்க கரூர்லேயும் பதிலடி கொடுப்பாங்க பண அரசியல் என்பது அது முடிஞ்சு போச்சுங்கன்னா இந்த எலெக்ஷன்ல இருந்து பண அரசியல் என்பது அவர்களுக்கே தெரிஞ்சிடும் அது வேலைக்கு ஆகாதுன்னு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பணம் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க ஆனால் நீங்க பாப்பீங்க இந்த தேர்தலை முழு நேர்மையாக முழு நேர்மையாக வெளிப்படையாக அறம் சார்ந்து நடத்தி இருக்கின்றோம் கோயம்புத்தூர்ல எல்லோருக்கும் தெரியும் இது ஒரு பெரிய வேள்வியாக எடுத்து நின்று கொண்டிருக்கின்றேன் அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இன்டெலிஜென்ஸ் டிஜிபி சீஃப் செக்ரட்டரி ஐஏஎஸ் ஆஃபிசர் ஐபிஎஸ் ஆஃபிசர் யாராச்சும் ஒருத்தவங்கள இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள கொண்டு வந்து உங்க முன்னாடி பத்திரிகையாளர் முன்னாடி நிறுத்தி இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பணம் கொடுக்க முயற்சித்தது தொண்டர்களோ நானோ தலைவரோ பூத்தலை யாரோ ஒன்று சொல்லட்டும் அரசியலை விட்டு விலகி இந்த காரணம் இது ஒரு அறம் சார்ந்த வேள்வி எடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த அறம் ஜெயிக்க வேண்டும் அதனால் நிச்சயமாக மக்கள் நல்லவர்களுக்கு வாக்களிப்பார் அது இந்த மாற்றத்திற்கு பாஜக நிர்வாகிகள் ரெண்டு அரஸ்ட் பண்ணிருக்காங்க போலீஸ் போலீஸு அதுவும் பண்ணிருக்காங்க அதான் நான் சொல்றேன்னா எந்த வாக்காளனை வேண்டுமானாலும் கொண்டு வந்து நிறுத்தம் எந்த வாக்காளனை வேண்டுமானாலும் கடந்த இரண்டு நாட்களாக கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்க பாக்குறீங்க முன்னூறு கோடி ஐநூறு கோடி எழுநூறு கோடி ஆயிரம் கோடி எல்லாம் போயிட்டு இருக்கு எந்த வாக்காளனை வேண்டுமானா இன்டெலிஜென்ஸ் யார் கையில இருக்கு மாநில கையில இருக்கு போலீஸ் யார் கையில இருக்கு மாநில அரசு இருக்கு கலெக்டர் எஸ்பி எத்தனை பேர் இருக்காங்க ஒருத்தரை கொண்டு வந்து நான் ஒருத்தரை ஏன்னா அது முழுவதுமே அறம் சார்ந்த ஒரு பெரிய வேள்வியாக தவமாக இந்த தேர்தல் பாருங்க நீங்களே நல்ல பாடம் சொல்றீங்களா நல்ல பாடம்னா என்ன ஒரு ஆசிரியருக்கும் மாணவனுக்கு நல்ல பாடம்னா என்ன நல்ல பாடம் புகட்டுனா நல்லது புகட்டுவாங்க முப்பத்தொன்பது அதான் நல்ல பாடம் நீ கேட்ட கேள்வியா பதில் இருக்கலாம்